தீபிகண்ணு எங்கடி போன? ஏதோ ஒரு வேலை செஞ்சு விட்றிய அம்மாக்கு. நமக்கே உடம்பு முடியாமல் இருக்கு. முடியாமல் இருக்க நேரத்துலையும் இவ்வளோ ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நம்ம சரசாக்கா வீட்டில் மருமக மக எல்லாம் வேலை செய்கிறாங்க.
லல்லி, லல்லி, என்னடி ஆச்சு உனக்கு? காலையிலேருந்து சரசக்கா வீட்டுக்கு வரவே இல்லை.
மினி வா, உள்ள வா, எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியலடி.
சரி சரி, இரு வரேன். ஏன் லல்லி, என்னாச்சு உனக்கு?
இவ்வளோ ஒரு வேலையும் செஞ்சு தர மாட்டேங்கிறாளுகளே. மழை வேற வந்துச்சா, மழை தண்ணியில் நினைஞ்சு சளி பிடிச்சிருச்சு. உடம்புக்கு சரியில்லை, எதுவும் சமைக்கவும் இல்லை. அந்த மனுஷன் வேற வேலையிலேருந்து வந்துடுவார். என்ன பண்ணுறதுனே தெரியலடி.
நீ கவலைப்படாத லல்லி, நான் என் வீட்டிலேருந்து உனக்கு சாப்பாடு கொண்டு வந்து தரேன்.
சரிடி. லலி, என்னம்மாச்சு உனக்கு? அக்கா, காலையிலேருந்து உடம்புக்கு முடியலக்கா. சரிடி உட்காரு. டிஃபன் மினி கொண்டு வரேன்னு சொல்லிருக்காடி, நீ கவலைப்படாத.
டிஃபன் வைக்கிற லல்லி, இங்கே சாப்பிட்டுக்கோ.
சரிக்கா.
சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
உடம்பு பார்த்துக்கோ லலிக்கண்ணு. அம்மா சாப்பாடு ரெடியா? சாப்பாடு ரெடியான்னு மட்டும் கேட்க தெரியுது. இவ்வளோ நேரம் கத்திட்டு இருந்த காது கேட்கலையா? சாரி மம்மி, டிவி பார்த்துட்டு இருந்தேன். சரி சரி, போட்டு சாப்பிடு. மினி அத்தையும் சரஸ்வதியும் இப்போ தான் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க. சாப்பிடு போட்டு. சரிங்கம்மா. மினினாலையும் சரசக்கானாலையும் இன்னைக்கு ஏதோ எனக்கு பரவாயில்ல. இந்த மாதிரி உதவி பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைச்சனால எனக்கு எவ்வளவோ பரவாயில்ல. ஆமாம் மம்மி.